உங்களுக்கு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் adverb பற்றி தெரியுமா? ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா adverb. What is an adverb? வினையெச்சம் என்றால் என்ன? இப்போ நம்ம அதோட டெஃபினேஷன் பார்த்துட்டு நம்ம தமிழில் ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். உங்களுக்கு அப்புறம் அட்வர்ப்னா என்னென்னு ஒரு ஐடியா கிடச்சிரும். அப்புறம் அதோட டைப்ஸ், அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள்ஸோட பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரியும். Adverb is a word that describes or gives more information about a verb, adjective or another adverb. Adverb tells how, when, where or how often an action happens. தமிழில் adverb வினையெச்சம் என்பது ஒரு செயல் எப்படி, எப்போது, எங்கே, எவ்வளவு அடிக்கடி நடக்கிறது என்பதை விளக்கும் சொல் தான் adverb. அதாவது அட்வர்ப்னா வெர்பு வினைச்சொல் இருக்குல்ல, அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணி சொல்லுது. அதாவது ஒரு வெர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரன், எங்கே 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 ஓடுறான், எப்படி ஓடுறான், எப்போ ஓடுறான், அந்த மாதிரி அவன் செய்கிற செயலை வந்து விவரித்து சொல்கிறது தான் adverb. இப்போது நம்ம Types of Adverb பார்த்துடலாம். அதாவது இந்த அட்வர்பில் வந்து 3 டைப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா adverb of manner, எப்படி செயல் எவ்வாறு நடக்கிறது. அதாவது ஒரு செயல் நடக்குது, அது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த adverb of manner use ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க காய்ஸ், ஒரு செயல் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த adverb of manner first type வந்து யூஸ் ஆகுது. வாங்க எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். First one, he runs fast. அவன் வேகமாக ஓடுகிறான். அவன் ஓடுறான், எப்படி ஓடுறான்? வேகமாக. அந்த ஃபாஸ்ட்ன்றது தான் adverb. She speaks politely. அவ மரியாதையாக பேசுகிறா. அவ பேசுகிறா, எப்படி பேசுகிறா? பொலைட்லி, மரியாதையா. அந்த பொலைட்லி தான் adverb. The boy writes neatly. அந்த சிறுவன் அழகாக எழுதுகிறான். அவன் எழுதுறான், எப்படி எழுதுறான்? நீட்லி. அந்த நீட்லிங்கிறது தான் adverb. அதாவது ஒரு வெர்பை வந்து விவரித்து சொல்கிறது, எப்படி ஒருத்தவன் பண்ணுறான், அது எப்படி பண்ணுறான்னு சொல்கிறது தான் இந்த adverb of manner. இப்போ செகண்ட் டைப்ஸ் பார்த்துடலாம். Adverb of time, எப்போது செயல் எப்போது நடக்கிறது. இந்த adverb of time அப்படின்னா இந்த டைப்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செயல் நடக்குது, அது எப்போ நடக்குது, அந்த டைமை சொல்கிறதுக்கு தான் இந்த adverb of time type வந்து யூஸ் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிளோட பார்த்தோம்னா இதுவும் உங்களுக்கு வந்து டீப்பாக புரியும். I will come today. நான் இன்று வருவேன். அவன் என்ன சொல்கிறான்? நான் இன்னைக்கு வருவேங்கிறான். கம் டுடே, அதில் பார்த்தீங்கன்னா அவன் வரான் அப்படின்னு சொல்கிறான்ல, என்னைக்கு வரான்? டுடே, இன்னைக்கு. அவன் இன்று வருகிறான் அப்படின்னு வருவான் அப்படின்னு சொல்லும்போது அந்த டுடேன்றது தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா adverb. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா she called me yesterday. அவள் நேற்று என்னை அழைத்தாள். அந்த எப்போ கூப்பிட்ருக்கா? நேற்று. அந்த எஸ்டர்டேன்றோம்ல, அதுதான் adverb. We will meet soon.
அதில் என்ன பார்த்தீங்கன்னா, நாம் விரைவில் சந்திப்போம். சூன், அந்த சூன் விரைவில், அந்த சூனுன்றது தான் இதில் Adverb. அதாவது ஒரு விஷயத்தை வந்து விவரித்து சொல்கிறது, எப்போ அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டைம். இதுதான் கைஸ் இந்த Adverb of Time. இப்போ வந்து நம்ம தேர்டு Adverb of Place பார்த்துடலாம். அதாவது எங்கே செயல் எங்கே நடந்தது, ஒரு செயல் நடக்குது, அந்த செயல் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த Adverb of Place வந்து யூஸ் ஆகுது. Example பார்த்துடலாம். He is standing here. அவன் இங்கு நின்று கொண்டு இருக்கிறான். அதாவது அவன் நிற்கிறான், அந்த பிளேஸ் எங்கே நிற்கிறான், ஹியர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவன் எங்கே நிற்கிறான், அந்த எங்கே நிற்கிறான்னு சொல்கிறது தான் அதில் வந்து Adverb. ஹியர்ன்றதுல தான் அது adverb. The dog is sitting outside. நாய் வெளியே உட்காந்து இருக்கிறது. ஒரு நாய் உக்காந்துருக்கு, எங்கே உட்காந்துருக்கு? அவுட் சைடு, வெளியில். அதில் அந்த அவுட் சைடுன்றது தான் Adverb. She went there. அவள் அங்கு சென்றாள். அங்கே தேர்னு இருக்குல்ல, அதுதான் Adverb. அவ செல்றா, எங்கே செல்றா? அங்கு, அந்த தேர். அதான் கைஸ், இப்போ வந்து உங்களுக்கு இந்த த்ரீ டைப்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Adverb of manner, adverb of time, adverb of place. அதாவது ஒரு செயல் எங்கே, எப்படி, எப்போது நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த adverb of manner, adverb of place, adverb of time. இந்த மூணு டைப்ஸும் வந்து அட்வர்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயம் எங்கே, எப்போ, எப்படி நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த Adverb வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த அட்வர்பை பற்றி உங்களுக்கு ஒரு குட் ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம அட்வர்புன்றது என்னென்னு பார்த்துருக்கோம். அதாவது அட்வர்ப்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விஷயம் நடக்குது, எங்கே நடக்குது, எப்போ நடக்குது, எப்படி நடக்குது. அதாவது ஒரு செயலை வந்து விவரித்து சொல்கிறதுக்கு தான் இந்த Adverb வந்து யூஸ் ஆகுது. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் நவுன், ப்ரோனவுன், வெர்ப், அட்ஜெக்டிவ்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவும் நீங்கள் ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துட்றோம், அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க நம்ம ஃபுல் வீடியோஸையும். ஒரு ஃபைனலாக ஒரு டைம் ரீட் பண்ணிடலாம் வாங்க. Adverb வினையெச்சம் என்றால் என்ன? Adverb is a word that describes or gives more information about a verb, adjective or another adverb. Adverb tells how, when, where or how often an action happens. தமிழில் Adverb வினையெச்சம் என்பது ஒரு செயல் எப்படி, எப்போது, எங்கே, எவ்வளவு அடிக்கடி நடக்கிறதை விளக்கும் சொல். Now types of adverb முக்கிய வகைகள். Adverb of manner எப்படி, செயல் எவ்வாறு நடந்தது. Example, He runs fast. அவன் வேகமாக ஓடுகிறான். She speaks politely. அவள் மரியாதையாக பேசுகிறாள். The boy writes neatly. அவன் அழகாக எழுதுகிறான். Adverb of time எப்போது, செயல் எப்போது நடந்தது. Example, I will come today. நான் இன்று வருவேன். She called me yesterday. அவள் நேற்று என்னை அழைத்தாள். We will meet soon. நாம் விரைவில் சந்திப்போம்.
Now we go to the third one, adverb of place. எங்கே? செயல் எங்கே நடக்கிறது? Example (English) He is standing here. அவன் இங்கே நின்று கொண்டு இருக்கிறான். The dog is sitting out. நாய் வெளியில் உக்காந்து கொண்டு இருக்கிறது. Went there. அவள் அங்கே சென்றாள். அவ்வளோதான் கைஸ், இது வந்து உங்களுக்கு சூப்பராக புரிஞ்சிருக்கும். அதாவது அட்வர்ப்னா 3 types இருக்குது. மேனர், டைம், பிளேஸ். அதாவது how, when, எப்படி ஒரு விஷயம் வந்து எங்கே எப்படி நடக்குது, அதாவது எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, எப்போ நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த Adverb வந்து யூஸ் ஆகுது கைஸ். When, வேர், எப்படி, எப்போ, எங்கே. இந்த ஒரு Adverb வந்து ஒரு வெர்ப் வந்து ஒரு அதோட செயல், ஒரு வெர்ப் வந்து எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, எப்போ நடக்குது அப்படின்னு விவரித்து சொல்கிறதுக்கு தான் இந்த Adverb வந்து யூஸ் ஆகுது. அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து உங்களுக்கு இந்த அட்வர்ப்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இது ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி கொடுத்துட்றோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் நம்ம already noun, pronoun, verb, adjectives போட்டிருக்கோம். இப்போ Adverb போட்டிருக்கோம். இது வந்து எல்லா வீடியோஸும் பிளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் எல்லாமே வாட்ச் பண்ணிக்கோங்க கைஸ். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys for more videos. Okay guys, bye bye, tata.